ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை 17ஆம் பாசுரமானது இப்பகுதியில் மணிப்பூரக ஆதாரத்தை தூண்டும் வகையில் 2 நிமிடங்களுக்கு 8 சுவாசம் என்ற நிலையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரக ஆதாரம் தூண்டப்படும் போது நாம் சோர்வடையாமல் சுறுசுறுப்பாக இயங்குவோம். மேலும் நமது ஜீரண உறுப்புகள் சீராக இயங்கி வாய்வு கோளாறு, மலச்சிக்கல், சர்க்கரை நோய் நீங்கும் மற்றும் உடல் எடை சீராகும். இந்த உண்மையை உணர்ந்த நாம் இந்த பாசுரத்தை இதே அமைப்பில் பாராயணம் செய்து ஆண்டாள் மற்றும் ரங்கமன்னார் அவர்களின் பரிபூரண அருளை பெற்று நம் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வோம்.
அம்பரமே தண்ணீரே சோறே அரும் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே! எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுறாய்! அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலாடி செல்வா பாலதேவா! உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய்.